தமிழ் தெரியுமாக்கா?
ஆ தெரியும்.
பிஸ்கெட்டு?
தேவராணி.
தேவராணியா? இங்கே தான் இருப்பீங்களா? சரி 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 சரி
பாய் பாய்
சரி சரி. பாய் பாய்.
பாய் பாய்.
பாய் பாய், டாடா பாய்.
சிரிக்கவே மாட்றா?
உடம்பு சரியில்லை.
இங்கே எப்போவுமே இங்கே தான் இருப்பீங்களாண்ணா?
ஆ இங்கே தான் இருக்கிறேண்ணா.
நான் இங்கே தான் இருக்கிறேன்.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம இதை இரும்பு மணி வைப்போம்.
இங்கே வீடு வாசலுக்காக நாங்கள் இருக்கிறோம்.
மணி வைப்பீங்க. ஆ
வருமானம் இரும்பு பொறுக்கிறது,
வருமானம் அதுதானே. மழை வந்துச்சு, நான்
ஆ
இது ஊசி மணி வியாபாரம்.
கஷ்டம் தானே. ஏன்னா கொஞ்சம் பசங்களுக்கு ஒரு இது புக்கு வாங்க முடியல. 9வது பாப்பாக்கு புக்கு புதுசு, அதுதான் கொஞ்சம் கஷ்டம் நம்ம.
ஆ
அது ஒன்று ரெண்டு பொருள் நம்ம காசு போட்டு வாங்கி கொடுக்குறது,
சரி, அவ்வளோதானே.
ஆ.
மீதெல்லாம் கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க புக்கு.
படிக்க வச்சு என்ன ஆக போகிறீங்க பசங்களை?
நம்ம ஆசை தானே, டாக்டர் ஆகிறாங்களோ போலீஸ் ஆகுறாங்களோ இல்லை ஒரு நல்ல வேலை செய்வாங்களோ உட்காந்து.
அவங்க ஏதோ ஒரு வேலைக்கு போவாங்க.
ஆ
அது நம்ம தான் இப்படி போயிட்டோம் வாழ்க்கை. அவங்க அதுக்கும் நல்லா படித்து ஒரு 4 பேர் முன்னாடி நல்லா வரணும் நம்ம பசங்க அப்படின்னு ஆசைப்பட்றேன் நான், அவ்வளோதானே.
ஆ ஆ. கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் கண்டிப்பாக பசங்க நல்லா படிக்க வைங்க.
ஐயா கை நல்ல இல்லை,
அண்ணா எல்லாருமே அழுக்குதாண்ணா, கை அழுக்காத கை கொடுண்ணா.
இல்லை ஒன்றும்
நீங்கள் படிக்க வைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீங்களே கஷ்டப்பட்டு ரோட்டில் இருக்கீங்க, ஆனாலும் பசங்க படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களே.
படிக்க வைக்கணும் அதுதானே.
இல்லை. வீடு வாசல் தான் ஒன்று தான் இல்லை.
ஆ, எல்லாமே கடவுள் கொடுப்பாரு.
கண்டிப்பாண்ணே.
உங்கள் பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க.
அவர் நம்பி தான் நாங்களும் போய்க்கிறோம். அவர் நம்பி தான், கடவுள் நம்பி தான் நாங்கள் போய்க்கிறோம்.
ஆ
ஏசப்பா எங்களுக்கு கூட துணை இருக்கிறாரு, எங்கள் பசங்களுக்கு படிக்க வைக்கிறாரு.
ஆ.
அவர் ஏதோ ஒரு மூலியத்தில் எங்கள் பசங்க நான் பெரிய ஆள் வருவாங்கன்னு சொல்லி நாங்களும் அதை உட்காந்துரு நம்பல.
உங்கள் பசங்க புக்கெல்லாம் வாங்கி கொடுக்க என்ன பண்ணுறீங்க?
ஒரு நேரத்தில் காசு இல்லைன்னா அனுப்பிவிடுவார்.
ஆ
ஒவ்வொரு நேரத்தில் இதை இரும்பு பொறுக்கிட்டு வந்தால் அவள் பெரிய பொண்ணு தான் கொஞ்சம் அந்த புக்கு இந்த புக்கு வேணும்னு 9வது போகிறா வேணும்னு கேட்பா.
ஆ ஆ.
இருக்கிறது ஒரு 100 ரூபாய் இல்லைன்னா ஒரு 7 அவள் எவ்வளோ ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி அவள்
இப்போ உங்கள் பொண்ணுக்கு யாராவது தேவைப்படுதா?
தேவைப்படுதுண்ணே, நம்ம சொல்ல முடியல.
என்ன தேவைப்படுது சொல்லுங்கள். தம்பியாக நினச்சி போய் சொல்லுங்க. அதில் என்ன இருக்குது? புக்கு எதனா வாங்கி கொடுக்கணுமா?
உண்மையாக ஒரு புக்கு ஒரு பொருள் வாங்கணும்.
ஆ
சாகு சாகு.
அக்கா என்னங்க, ஏதோ என்னால் முடிஞ்சது உங்கள் பாப்பாவுக்கு புக் வாங்கி கொடுத்தேன். ஏதோ அண்ணன்ற முறையில் நான் தரேன், வாங்கி கொடுத்துறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, மறக்க மாட்டேனே எப்பவுமே.
சரிங்களா? சரிங்களா? ஏதோ அண்ணன்ற முறையில் உங்கள் பாப்பா படித்தா எனக்கும் சந்தோஷம்.
சரி,
இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, நாளைக்கு ஒரு பெரிய வீட்டில் இருந்தால் எனக்கு சந்தோஷம். நல்லா படிக்க வைங்க சரிங்களா?
ரொம்ப கண்டிப்பாண்ணே.
படிக்க வச்சு நீங்கள் சொன்னது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
அவங்களுக்கு படித்து முன்னுக்கு வரணும், உங்களை மாதிரி வந்து நிற்கணும் அவங்களும். கண்டிப்பாக
படிக்க வச்சு நிறைய பேருக்கு உதவி பண்ண சொல்லுங்கள்.
உதவி பண்ண கண்டிப்பாண்ணே, நம்ம உதவி பண்ணுவோம்.
சரி சரி. அவங்களும் கிறிஸ்டிக்கு தான் நம்புகிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க.
எல்லாம் உதவி
ஆ
அவங்களும் படித்து ஏதோ உதவி பண்ணுவாங்க,
நல்லா புக்கு
ஆ
நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி நாங்களும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஆ.
கெட்ட பேர் வாங்கக்கூடாது, நல்ல பேர் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம். பரவாயில்லண்ணா, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷங்க்கா.
ரொம்ப
இருக்கும்போது எல்லா பேருக்கும் நல்ல பேர் தான் வாங்கியிருக்கிறாங்க, ஒரு கெட்ட பேர் நம்மளுக்கு வராது.
ஆ சரி சரிங்கண்ணா. சரி சரி. ஆ
பசங்களுக்கு கூட அப்படி தான் சொல்லி காட்டுறேன்.
கரெக்டு தான்.
நான் எப்படி நல்ல பேர் வாங்கணும், நீ கூட நல்ல பேர் தான் வாங்கணும்.
ம்.
நல்ல பேர் வாங்கி ரோடு மேலே வந்துட்டாங்க.
ஆனால் இந்த இப்போ இந்த உங்கள் வீடு.
அது அக்கோட வீடுண்ணே. நாங்கள்
ஆ,
அவங்க சும்மா தார்பாய் போட்டு உட்காந்துருக்குறாங்க,
இது கொஞ்சம் மேலே தார்பாய் போட்டு உட்காருவோம். மழை வந்துச்சுன்னா
இதுக்குள்ளே தான் இருப்பீங்களா?
வீடு இல்லை, இங்கே தான் இருக்கிறாங்க.
தார்பாய் கட்டி உட்காருவோம்.
இங்கே தான் இருப்பீங்களா?
மழை வந்தால் கடைக்கு போயிடுவோம்.
மழை வந்தால் கடையில் ஓடிடுவோம் நாங்கள்.
இதெல்லாம் ஃபுல்லாக
படிக்கிறதுல எங்கே படிப்பாங்க பாப்பா?
பசங்க ஒரு அக்கா தெரிஞ்ச அக்கா இருக்கிறாங்க.
இந்த கிறிஸ்டின்காரங்க படிக்க வைக்கிறாங்க.
அவங்க ஹெல்ப் பண்ணி பசங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் அவங்க நைட்டு சாப்பாடு கொடுப்பாங்க.
அந்த அக்காவுக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லிவிடுங்க, சரிங்களா?
ரொம்ப
ஏன்னா வந்து ஓகே அக்கா, பத்திரம்க்கா,
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ரொம்ப thanks.
சந்தோஷமாக இருங்க. உங்கள் பசங்க நல்லா படித்து பெரிய ஆளாக்குங்க சீக்கிரமா, சரிங்களா?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக.
ஓகேவா? வரேங்க்கா,
ரொம்ப
சரி சரி.
வரேண்ணா, பார்த்து பத்திரம், பை.
By by.
எல்கேஜிலேருந்து 9 வரைக்கும் படிச்சு வச்சு
இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் அவ்வளோதான்.
2-3 வருஷம் காத்துக்கிற மாட்டோம். இத்தனை வருஷம் நம்ம படிக்க வச்சுட்டோம்.
ஆ,
இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் எப்படியா படிக்க வச்சு ஏதோ ஒரு வேலைக்கு போட்டு, ஒரு நர்ஸு வேலைக்கு போகிறாங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போகணுன்னு சொல்லி நாங்களும்.
அக்கா சொன்ன மாதிரி ஒரு டாக்டர் ஆனாலும் போலீஸ் ஆனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் பொண்ணு பேர் என்ன பேருக்கா?
வாணி.
வாணி
வாணியா?
வாணி.
ஓகே.
வாணி, ஜானு, தேவா, தேவராணி.
தேவா, 3 பேர்
இவ பேர் இவ தேவராணியா?
தேவராணி.
தேவராணி.
பை.
By by. வச்சது.
சரிக்கா, பார்த்து பத்திரம், பத்திரமா இருங்கண்ணா, வரேண்ணா.
சரி சரியா, பார்த்து.
ரொம்ப thanks.
ஓகேக்கா, ஆல் the பெஸ்ட்டுக்கா, சரிங்களா?
ரொம்ப
சரியா, பரவாயில்ல.
ஓகே, வரேன்.
ஆச்சு.